எல்லா வீடுகளிலும் குளியலறை மற்றும் கழிவறைகளில் இப்படி ஒரு பக்கெட் இருக்கும். நாம் எவ்வளவுதான் பக்கெட்டை சுத்தம் செய்தாலும் அதிலுள்ள கறைகளை அகற்ற முடிவதே இல்லை. குறிப்பாக தண்ணீரில் உள்ள உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக படிந்து இப்படி விடாப்பிடி கறைகளை உண்டாக்கி விடுகின்றன. இது போன்ற விடாப்பிடியான கறைகளை கொண்ட பக்கெட்டை சுத்தம் செய்வது கொஞ்சம் சிரமமான காரியம்தான். அதிலும் புதுசு போல மாற்ற வேண்டுமென்றால் கொஞ்சம் கஷ்டம்தான். விடாப்பிடியான கறைகளை கொண்ட பக்கெட்டை சுத்தம் செய்யும் எளிய வழிமுறைகளை பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள்: ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிச்சன் ஸ்க்ரப் ஒன்று, டிஷ்வாஷ் லிக்விட். பக்கெட்டின் உள்பக்கம், பின்புறம், அடிப்பகுதியிலும் தான் இந்த கறைகள் மிக அதிகமாக இருக்கும். அவை விடாப்பிடியான கறையாக இருக்கும். கடைகளில் கிடைக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிச்சன் ஸ்க்ரப் எனப்படும் பாத்திரம் துலக்கும் இந்த ஸ்க்ரப்பை கொண்டு பக்கெட்டை உள்ளும் புறமும் இருக்கும் விடாப்பிடியான கறைகளை நன்றாக தேய்த்துக் கொள்ளுங்கள். அதன்பின் பாத்திரம் கழுவ பயன்படுத்தும் டிஷ்வாஷ் லிக்விட்டை ஊற்றி கறைகள் உள்ள இடத்தில் நன்றாக தேய்த்துக் கொள்ளுங்கள். கறைகள் சற்று கடினமாக இருந்தால் லிக்விட்டை கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முக்கியமாக இவ்வாறு சுத்தம் செய்யும் போது தண்ணீர் எதுவும் ஊற்றக்கூடாது. நன்கு தேய்க்க தேய்க்க கறைகள் காணாமல் போவதை நீங்களே பார்க்கலாம். இவ்வாறு கறைகளை நீக்கியதும் பக்கெட்டின் மேல் வெள்ளையாக உப்பு போல படிந்திருக்கும். சற்று அந்த ஈரம் உலர்ந்ததும் ஒரு காட்டன் துணியில் சிறிது தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதை பக்கெட் மற்றும் மக்கின் மேல் தேய்த்து சிறிது நேரம் உலரவிட்டால் பார்க்கவே அருவருப்பாக இருக்கும் உங்கள் வீட்டு பக்கெட் புதுசு போல மாறிவிடும். இன்னொரு வழிமுறை, இது மிகவும் உப்பு படிந்துள்ள கறைகளை போக்க உதவும். இதற்கு தேவையான பொருட்கள்: silicon carbide water proof paper ஒன்று, டைல்ஸ் கிளீனர் லிக்விட் ஒன்று. இது silicon carbide water proof paper. அதன் பின்புறத்தில் சில எண்கள் குறியிடப்பட்டிருக்கும். 220 என்ற எண் இதற்கு சரியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கடினத்தன்மையாக வேண்டுமென்றால் இதைவிட குறைந்த எண் கொண்ட சீட் வாங்கிக் கொள்ளலாம். அதேபோல் ஹார்ட்வேர் கடைகளில் கிடைக்கும் டைல்ஸ் கிளீனர் ஒன்றையும் வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த silicon carbide water proof paper கொஞ்சம் எடுத்து பக்கெட்டில் கறைகள் உள்ள இடங்களை நன்றாக தேய்த்து எடுக்க வேண்டும். அதன் பின்னர் அந்த சீட்டில் டைல்ஸ் கிளீனரை ஊற்றி கறைகள் உள்ள இடத்தில் நன்றாக தேய்த்துக் கொள்ளுங்கள். கறைகள் சற்று கடினமானதாக இருந்தால் லிக்விடை கொஞ்சம் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்கு தேய்க்க தேய்க்க கறைகள் காணாமல் போவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இவ்வாறு உங்கள் வீடுகளில் உப்பு படிந்திருக்கும் மிகவும் அழுக்கான பக்கெட்டுகளை எளிதான முறையில் புத்தம் புதுது போல் மாற்றலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.